புதுதில்லி வந்துள்ள ஜப்பான் நிறுவன நிர்வாகிகள் சங்கத்தின் உயர்மட்ட குழுவை பிரதமர் narendramodi சந்தித்தார். அப்போது இரு நாடுகளிடையேயான பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான கருத்துக்களையும் யோசனைகளையும் கேட்க கெய்சாய் டொயுகுய் எனப்படும் ஜப்பான் நிறுவன நிர்வாகிகள் சங்கத்தின் தலைவர் தகேஷி நினாமி தலைமையிலான குழுவும் இருபது பிற வணிக பிரதிநிதிகளின் உயர் அதிகாரம் கொண்ட குழுவும் இந்தியா வந்துள்ளது. தனது இல்லத்தில் இந்த குழுவை சந்தித்த பிரதமர் இருதரப்பு வர்த்தகத்தை வலுப்படுத்துதல், முதலீட்டு வாய்ப்புகளை அதிகரித்தல், வேளாண்மை, கடல்சார் பொருட்கள், விண்வெளி, பாதுகாப்பு, காப்பீடு, தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு, சிவில் விமான போக்குவரத்து, தூய்மையான எரிசக்தி, அணுசக்தி மற்றும் எம் எஸ் எம் இ கூட்டு முயற்சி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை ஊக்குவித்தல் ஆகியவை குறித்து ஆலோசித்தார். குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டவர் மசோதா மக்களவையில் எதிர்க்கட்சியினரின் கடும் எதிர்ப்புகளுக்கிடையே நிறைவேற்றப்பட்டுள்ளது. மக்களவையில் இந்த மசோதா குறித்து நேற்று மூன்றரை மணி நேரம் விவாதம் நடைபெற்றது. மசோதாவின் விரிவான ஆய்வுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தன. தொடர்ந்து விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும், உற்பத்தி மற்றும் வர்த்தகத்தை மேம்படுத்தவும், கல்வி முறைக்கு உலகளாவிய அங்கீகாரத்தை பெறவும் இந்த மசோதா அவசியம் என்றார். மேலும் தமிழ் அகதிகள் குறித்து திமுக எம்பிக்கள் ஒருபோதும் பேசியதில்லை எனவும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் முன்மொழிந்த திருத்தங்கள் நிராகரிக்கப்பட்டு மசோதா குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. மத்திய அரசின் நடவடிக்கைகளால் ஜம்மு காஷ்மீரில் மேலும் இரண்டு குழுக்கள் பிரிவினைவாதத்தை கைவிட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஜம்மு காஷ்மீரில் ஹுரியத் அமைப்புடன் தொடர்பில் இருந்து இரண்டு குழுக்கள் பிரிவினைவாதத்தை கைவிட்டு ஒருங்கிணைந்த இந்தியா மீது நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசின் நடவடிக்கைகளால் ஜம்மு காஷ்மீரில் பிரிவினைவாதம் தனது கடைசி அத்தியாயத்தில் அழிந்து வருவதாகவும் அங்கு தேச ஒற்றுமை மேலோங்கியுள்ளதாகவும் அமித் ஷா கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் கத்துவா மாவட்டத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சண்டையில் மூன்று பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு படையினர் மூன்று பேரும் வீரமரணம் அடைந்தனர். அங்குள்ள சுஃபைன் வனப்பகுதியில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது பயங்கரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதற்கு பாதுகாப்பு படை சார்பிலும் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. நீண்ட நேரம் நீடித்த இந்த துப்பாக்கிச் சண்டையின் போது பயங்கரவாதிகள் தப்பியோட முயன்றனர். இந்த மோதலில் மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அவர்களது உடல்கள் இன்னும் மீட்கப்படவில்லை. அப்பகுதி முழுவதும் பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது.
அனைத்து கால சூழ்நிலைகளிலும் இலக்கை துல்லியமாக தாக்கும் நாக் பீரங்கி உள்ளிட்ட இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுத தளவாடங்களை கொள்முதல் செய்ய பாதுகாப்புத்துறை ஒப்புதல் அளித்துள்ளது. முற்றிலும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படவுள்ள நாக் பீரங்கிக்கும் ஐந்தாயிரம் போர் தளவாட கொள்முதலுக்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏராளமான உள்நாட்டு வேலைவாய்ப்பு உருவாகும் என்றும் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பயனடையும் என்றும் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. தொழில்நுட்பங்களின் உதவியால் கிராமப்புறங்களில் இருந்தும் திறமைசாலிகள் உருவாகி வருவதாக பிரசார் பாரதி தலைமைச் செயல் அலுவலர் கௌரவ் திவேதி தெரிவித்துள்ளார். இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் தொழில் அறிக்கை வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற அவர், ஊடகத்துறையில் தயாரிப்பு முதல் விநியோகம் வரை அனைத்து மட்டங்களிலும் முக்கிய பங்கு வகித்து வருவதாக தெரிவித்தார். மேலும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் மற்றும் வேவ்ஸ் உச்சி மாநாட்டை பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளதாக கௌரவ் திவேதி தெரிவித்தார். இந்த மாநாடு உலகெங்கிலும் உள்ள ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையினரை ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கும் தளமாக செயல்படும் என்றும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. இந்த தேர்வை ஒன்பது லட்சத்து பதிமூன்றாயிரத்து எண்பத்து நான்கு பேர் எழுத உள்ளனர். இதில் நான்கு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து நானூற்று எழுபத்தோரு மாணவர்களும் நான்கு லட்சத்து நாற்பதாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது மாணவிகளும் அடங்குவர். மேலும் இருபத்தைந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தோரு தனி தேர்வர்களும் இருநூற்று எழுபத்து மூன்று சிறைவாசிகளும் எழுத உள்ளனர். இதற்காக நான்காயிரத்து நூற்று பதிமூன்று தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வு பணியில் நாற்பத்தெட்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஈடுபட்டுள்ளனர். மாணவர்கள் காப்பியடித்தல், துண்டுச்சீட்டு வைத்து எழுதுதல், விடைத்தாள் மாற்றம் செய்தல் போன்ற ஒழுங்கீன செயல்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்வுத்துறை எச்சரித்துள்ளது.